Hello friends, welcome back Tamil Arivom channel நண்பர்களே. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி நாளை நாள் என்ன தேதி என்ன கிழமைங்கிறத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏப்ரல் மாதத்துடைய முதல் நாள். அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சோபக்கிரத ஆண்டு 12வது மாதமான பங்குனி மாதத்துடைய 19ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திங்கக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த திங்கக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய திங்கக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான சக்தி வாய்ந்த ஒரு திங்கக்கிழமை என்று சொல்லலாம். நாளைய திங்கக்கிழமை அப்படி என்ன முக்கியமான சக்தி வாய்ந்த நாளுன்னு கேட்குறீங்களா? நாளைய திங்கக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரிநாளானது வந்திருக்குங்க. கரிநாள் என்று குறிப்பிடப்படக்கூடிய நாள் அன்னைக்கு கதிர்வீச்சுக்களுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். அதனால் கரிநாள் என்று குறிப்பிடக்கூடிய நாள் அன்னைக்கு வெளியில் போகிறது அவ்வளவா இருக்கக்கூடாது. ஏன்னா அந்த கதிர்வீச்சுக்கள் நம்ம உடலில் படும்போது நம்ம உடலுக்கு ஆட்டோமேட்டிக்காக தீங்கு விளைவு வரும். அதாவது உடல் ரீதியாக பாதிப்பு ஏற்படும். அதனால் நாளை ஒரு நாள் வெளியில் போகிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. அப்படியே நாளை நாள் போகிறதா இருந்தால் வெயில் தணிஞ்சு எந்த ஒரு வேலையும் செய்யுங்க. இப்போ வேற அக்னி வெயில் வேற கொளுத்தி அடிக்குது. இந்த மாதிரியான டைம் நாளை ஒரு நாள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதே போல் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வந்து சிவபெருமான். சிவபெருமானை வழிபாடு செய்யும்போது சிவனுடைய அருளால் நம்ம கஷ்டங்கள் எல்லாமே வந்து தீரும். அதனால சிவனை நாளை நாள் வழிபாடு செய்யுங்க. நாளைய இந்த முக்கியமான நாளில் நவக்கிரகங்களுடைய அமைப்பு அமைந்திருக்கிறதோட அடிப்படையில் தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்ட தினசரி ராசி பலனை இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசிக்காரங்க வீடியோவை வழக்கம் போல் இந்த நேரத்தில் பார்த்துட்டு இருக்கிறவங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளை ஒரு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற பலனை தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, உங்களுக்கான பலனை இப்போ இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்த அத்தனை பேருக்கும் நாளை ஒரு நாள் சிந்தனையுடைய போக்கில் கவனம் வேண்டும். ஏன்னா நாளை நாள் சிந்தனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பலவிதமாக நமக்கு யோசிக்கும். அதன்படி செயல்படும் போது நாளை நாள் பலவிதமான பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நாளை நாள் யோசிக்கக்கூடிய விஷயங்களில் கவனமாக இருக்கணும். இதை செய்தால் நமக்கு கரெக்டாக இருக்குமா அப்படிங்கிற கவனம் நாளை நாள் தேவை. எந்த அளவுக்கு கவனம் இருக்கோ அந்த அளவுக்கு பிரச்சனை இல்லாமல் தப்பிக்கலாம். ஸோ நாளை நாள் கவனங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அது மட்டும் இல்லாமல் நண்பர்கள் பற்றிய புரிதல் நாளை நாள் ஏற்படும். நண்பர்கள் உங்களுக்கு இருந்தாங்கன்னா அவங்கள பற்றி நிறைய நாளை நாள் புரிஞ்சுக்க பாருங்கள். நாளை நாள் புரிஞ்சுக்கவும் பாருங்கள். அட் the same time அவங்கள பற்றி புரிதலும் ஏற்படும். அது ஒரு வகையில் நாளை நாள் உங்களுக்கு நல்லது தான். அது மட்டும் இல்லாமல் வியாபாரம் செய்யக்கூடிய உங்களுக்கு வியாபாரத்தில் நாளை நாள் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு முன்னேற்றங்கள் ஏற்படும். ஸோ வியாபாரத்தில் முன்னேற்றமான வாய்ப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க வியாபாரத்தில் புதிய விஷயங்கள் வந்து செய்யுங்க. அதுக்கப்புறமா குடும்பத்தினருடன் வெளியூர் செல்வதற்கு சூழல் ஏற்படும். அதனால் நாளை நாள் குடும்பத்தினருடன் வெளியூர் சென்று வாருங்க. அது நாளை நாள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் உங்களுக்கு உயர் பதவியில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு மேலே இருக்கக்கூடியவர்களுடைய ஆதரவு கிடைக்கும். அவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு பெரிய அளவில் வெற்றி கிடைக்கும். அதனால் உயர் பதவியில் இருப்பவங்க நாளை நாள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஆதரவை முழுசாக தக்க வைத்து கொள்ளுங்க. அதே போல் கடன் சார்ந்த விஷயங்களில் நாளை நாள் சிந்தித்து செயல்படுங்க. அவசரப்படக்கூடாது. நாளை நாள் கடன் சார்ந்த விஷயங்களை பொறுமையோடு இருக்கணும். கொடுக்கறது வாங்கிறது என பல ஆலோசனைகள் செய்யணும். அதன்படி செய்கிறது நாளை நாள் நல்லது. அதுக்கப்புறமா நாளை நாள் உடன் பிறந்தவர்களால் அனுகூலங்கள் ஏற்படும். ஸோ அந்த மாதிரி அனுகூலங்கள் ஏற்படும் போது நாளை நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி ஓரளவு இருக்கும். அதே போல் நாளை நாள் உங்களுக்கு பண ரீதியாக வரவு நிறைந்த நாள் தான். பண ரீதியாக வரவு நிறைந்த நாள் அப்படிங்கிறதுனால எதையும் வந்து அவசரப்பட்டு இது பண்ணக்கூடாது. நாளை நாள் அவசரப்படாமல் பொறுமையோடு இருக்க வேண்டியது அவசியம். ஸோ மொத்தத்தில் நாளை நாள் உங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் தாங்க கிடைக்கும் என்று தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப நாளை நாள் நடந்துக்குங்க. உங்களுக்கான நாளை நாள் அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசையும் சொல்லப்பட்டிருக்கு. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் உங்களுக்கானதை தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நாளை நாள் 6, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் வடக்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் சொல்லப்பட்டிருக்கு. இதை நாளை நாள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே போல் தனுசு ராசிக்காரங்க மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கவனத்தோடு இருக்கணும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலம் ஏற்படும். ஸோ இந்த மாதிரி நட்சத்திர வாரியாகவும் நாளை நாள் இப்படி தான் இருக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்குங்க. ஸோ குறிப்பிடப்பட்ட இந்த பலன்களுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயனடைங்க. ஸோ தனுசு ராசிக்காரங்களை தொடர்ந்து அடுத்ததாக இப்போ மீதம் இருக்கக்கூடிய ராசிகளுக்கு தினசரி ராசி பலன் சொல்லப்பட்டிருக்கு. மற்ற ஏனைய 11 ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து செயல்படணும். ஆரோக்கிய சார்ந்த விஷயத்துல கவனம் வேண்டும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்தில் சிறு சிறு விவாதங்கள் ஏற்பட்டு நீங்கும். வியாபார ரீதியான பயணங்களால் அலைச்சல் அதிகரிக்கும். பொருளாதாரத்தில் இருந்து வந்த நெருக்கடி குறையும். அன்பு நிறைந்த நாளுங்க. அடுத்ததா ரிஷபராசி.
எதிலும் கவனத்தோடு செயல்பட வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்றிறக்கமான சூழல் உண்டாகும். புதிய முயற்சிகளில் மாறுபட்ட அனுபவம் ஏற்படும். குழந்தைகள் கல்வி தொடர்பான சிந்தனை மேம்படும். போட்டி சார்ந்த செயல்பாடுகளில் கவனம் வேண்டும். வாகன பயணத்தில் மிதவேகம் நல்லது. நாளை நாள் அனுபவம் மேம்படக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக மிதுன ராசி. தனவரவுகள் தேவைக்கேற்ப இருக்கும். உறவினர்கள் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். நண்பர்கள் ஆதரவோடு செயல்படுவாங்க. விவசாய பணிகளில் மேன்மை உண்டாகும். வாகனம் வாங்குவது தொடர்பான எண்ணம் மேம்படும். கொடுத்த வாக்கை நிறைவேற்றி வைக்கணும். மனதில் இருந்து வந்த கவலை குறையும். நாளை நாள் உங்கள் பிரதினி இருந்த நாளுங்க. அடுத்ததாக கடகராசி. திடீர் பயணங்கள் மூலம் நாளை நாள் மனதில் மாற்றம் உண்டாகும். குடும்பத்தில் ஒத்துழைப்பு ஏற்படும். அணுகுமுறைகளில் சில மாற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் சாதகமான சூழல் அமையும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். ஆன்மீக காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். மனதளவில் தெளிப்பிருக்கும். சுகம் இருந்த நாளுங்க. அடுத்ததாக சிம்மராசி. குழந்தைகளுடைய தேவைகள் நிறைவேற்றணும். வித்தியாசமான பொருட்கள் மீது ஆர்வம் உண்டாகும். சிக்கனமாக செயல்படுவது நெருக்கடிகளை தவிர்க்க முடியும். உத்தியோகத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லது. புதிய கலைகள் தொடர்பான தேடல் உண்டாகும். ஸோ ஜெயன் இருந்த நாளுங்க. அடுத்ததாக கன்னிராசி. குடும்பத்தில் அனுசரித்து செல்லணும். வியாபாரத்தில் சிறு சிறு மாற்றங்கள் ஏற்படும். அலுவலகத்தில் விட்டு கொடுத்து செல்லணும். ஆரோக்கியம் தொடர்பான ஆலோசனை கிடைக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். நண்பர்களுடைய ஒத்துழைப்பு மனதிற்கு மகிழ்ச்சி தரும். பயணம் சார்ந்த எண்ணங்கள் மேம்படும். பக்தி நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக துளாராசி. மனதில் புதிய தன்னம்பிக்கை பிறக்கும். அரசு வழியில் உதவிகள் சாதகமாகும். கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு திருப்தி தரும். எழுப்பறியான தனவரவு கிடைக்கும். வேறு பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். புதிய தாள்கள் தொடர்பு துறையில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேறுபாடு விலகும். நன்மை நிறைந்த நாளுங்க. அடுத்ததாக விருச்சிகராசி. எதிலும் ஆர்வமின்மையான சூழல் உண்டாகும். எதிர்பார்த்த உதவிகள் தாமதம் ஏற்படும். பயனற்ற பேச்சுக்களை குறைத்து கொள்ளணும். உறவினர்கள் பக்கபலமாக செயல்படுவாங்க. வழக்கு சார்ந்த விஷயங்களில் சாதகமான தீர்ப்பு ஏற்படும். தொழிலில் சிறு சிறு மாற்றங்கள் மூலம் ஆதாயத்தை மேம்படுப்பீங்க. ஸோ பகைகள் விலகக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக மகர ராசி. நாளை நாள் புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படணும். விலை உயர்ந்த பொருட்களை கவன வேண்டும். குடும்பத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளணும். தொழில் சம்பந்தமான ஒப்பந்தங்கள் சாதகமாக உங்களுக்கு அமையும். உத்தியோகத்தில் இருந்து வந்த பொறுப்புகள் குறையும். புதுவிதமான இடங்களுக்கு சென்று வருவீங்க. ரகசியமான செயல்பாடுகளில் ஆர்வம் அதிகரிக்கும். உங்கள் ஆசைகள் எல்லாம் பிறக்கக்கூடிய நாளுங்க. அடுத்ததாக கும்பராசி. தனவரவுகளை இருந்து வந்த தாமதங்கள் குறையும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். சுபகாரிய தொடர்பான முயற்சிகள் கைகூடி வரும். வெளிவட்டார நட்புகள் உங்களுக்கு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் மேன்மை ஏற்படும். பேச்சுக்களில் அனுபவ அறிவு வெளிப்படும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். வியாபாரத்தில் திருப்திகரமான சூழல் உண்டாகும். ஸோ நலன் இருந்த நாள் தாங்க உங்கள் ராசிக்கு. அடுத்ததாக மீன ராசி. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். வியாபார நிமித்தமான எண்ணங்கள் அதிகரிக்கும். தடைப்பட்ட சில பணிகளை செய்து முடிக்க முடியும். வீட்டுடைய தேவைகள் நிறைவேற்றுவீங்க. உத்தியோகத்தில் புதிய வாய்ப்பு கிடைக்கும். நற்செய்திகள் கிடைக்கக்கூடிய நாள் தான். பெருமளவு உங்களுக்கு பிரச்சனை எதுவும் கிடையாது.
ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் இந்த மாதிரியான பலன் தான் கிடைக்கும் என்று தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை அந்தந்த ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நாளை நாள் நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை ஒரு நாள் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். வீடியோ மட்டும் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி.